Tube Tamil வணக்கம். HTS படைப்பிரிவு சிரியாவினுடைய அதிபர் பசார் அல் ஆசாட்டை விரட்டி அடிப்பதற்கு உக்ரைனியர்கள் அங்கு சென்று இறங்கி போரிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய வெளியேற்றத்திற்கு உக்ரைன் முக்கியமான பங்காற்றி இருக்கின்றது. சிரியாவில் ரஷ்யாவினுடைய ஊடகங்களில் இப்பொழுது என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வெளியாகி இருக்கின்றது. சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய நிலத்தடி சுரங்கத்தில் இருந்த சிறை கொட்டடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து ஒருவர் மீட்கப்படும் காட்சி வெளியாகி இருக்கின்றது. இந்த இடத்தில் யார் வெற்றி பெற்றார்கள், என்ன நடைபெற்றது என்பது குறித்த செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. கடந்த 24 மணி நேரங்களில் சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற நகர்வின் முக்கியமான விடயங்களினுடைய தொகுப்பாக இச்செய்தி இடம்பெறுகின்றது. முதலாவதாக அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ரஷ்யாவினுடைய சமூக வலைத்தளங்களில் எழுதப்படுவது என்ன என்று எழுதியிருக்கின்றது. முதலாவதாக, இந்த போரில் ரஷ்யா பின்னடைவு கண்டிருக்கின்றது. இந்த போரில் துருக்கி வெற்றி படியில் நிற்கின்றது. ஈரான், ரஷ்யா தங்களுடைய மத்திய கிழக்கு ஆதிக்கத்தை இழந்துவிட்டன. சிரியாவில் இருக்கும் சிறுபான்மை மக்கள் வேண்டாம் இன்னொரு போர் என்று மன்றாடுகின்றார்கள் என்பது மூன்று முக்கிய தலையங்கங்களாக எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இரண்டாவதாக, ரஷ்யாவினுடைய சிரிய நாட்டு வெளியேற்றம் உலக அதிகார சமநிலையை குலைத்து விட்டது என்று அவர்கள் கருதுகின்றார்கள். குர்டிஸ்தானியர்கள், அலாவிஸ்ட் போன்ற சிறுபான்மை மதத்தவர்கள் தொடர்ந்து சிரியாவில் ஒரு போரை விரும்பவில்லை. போரினால் பட்ட அவலங்கள் போதும் போதும் என்கின்றார்கள். இந்த சம்பவமானது துருக்கியை சக்தி மிக்க நாடாக மாற்றி இருக்கின்றது. ரஷ்யா பலம் குன்றிய நாடாக மாறியிருக்கின்றது. ஈரான் வலு இழந்திருக்கின்றது என்பது இன்றைய ரஷ்யர்களினுடைய கருத்தாகும். பார்டர் ஜமூஸ் சிரிய எதிரணி தலைவர் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய கடற்படை தளங்கள், விமானப்படை தளங்கள் பெரும் ஆபத்தான கட்டத்தில் சிக்கப்பட்டு விட்டன என்று கூறுகின்றார். துருக்கிய அதிபரனுடைய பழைய ஒஸ்மானிய பேரரசை கொண்டு வருவது போன்ற ஒரு கனவு இன்னமும் முடிவடையவில்லை. அந்த கனவின் ஓர் அங்கம்தான் இது. ரஷ்ய அதிபரனுடைய இம்பீரியலிச கொள்கை போல, சார் மன்னர் கால கனவு போல துருக்கிய அதிபரனுடைய ஒஸ்மானிய பேரரசு கனவு சிரியாவில் நிறைவேறி இருக்கின்றது. சிரியாவில் முப்பெரும் ஆபத்துக்கள் இருப்பதாக இன்றைய மாலை செய்திகள் கூறுகின்றன. முதலாவது, சிரியாவில் உள்நாட்டு போர் ஒன்று வருவதற்கான மேக மூட்டங்கள் பலமாக இருக்கின்றது. இரண்டாவது, அரபியர்கள் குர்டிஸ்தானியர்களுக்கு இடையே ஆன போர்கள் தொடங்கும். அகதிகள் திரும்புவது பெரும் நெருக்கடியான விவகாரமாக மாறும். ஆகிய முப்பெரும் பிரச்சனைகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கார்கன் பிடன் சிரியாவை ஒரு காலமும் பயங்கரவாதிகளினுடைய கையில் அகப்படுவதற்கு விடமாட்டோம் என்று சபதம் எடுத்திருக்கின்றார். ஞாயிறன்று டோஹாவில் வைத்து இக்கருத்தை கூறியிருக்கின்றார். குர்டிஸ்தானியர்களுக்கு சிரியாவில் ஒரு நாடு உருவாவதை துருக்கி ஒரு பொழுதும் அனுமதிக்காது என்பது இதன் கருத்தாகும். ஆனால் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் தங்களுடைய ஆதரவு பெற்ற குர்டிஸ்தானியர்களுக்கு ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு முயற்சி எடுப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கியினுடைய வேண்டுதலுக்கு அமைவாக HTS படைப்பிரிவு, இது துருக்கியின் ஆதரவு பெற்றது, SNA என்கின்ற குர்டிஸ்தானிய படைப்பிரிவை அலிப்போவிலிருந்து வெளியேறும்படி கூறியது துருக்கியினுடைய வேண்டுதலாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு கவலை ஏற்பட்டிருக்கின்றது. 1967 கோலோன் குன்றை ஆக்கிரமித்தது இஸ்ரேல். அதன் பின்னர் 1973 ஆண்டு சிரியா இஸ்ரேலின் மீது படையெடுத்து கோலோன் குன்றை மீட்க முயன்றது, அது முடியவில்லை. அதன் பின்னர் 74ஆம் ஆண்டு உடன்படிக்கையின் பின்னர் இரு தரப்பிற்குமான எல்லை வகுக்கப்பட்டது. இப்பொழுது எல்லையை மீறி வந்து இஸ்ரேல் நின்றாலும் இந்த மலை பகுதியை தங்களுக்கு திருப்பி தரும்படி கேட்பதற்கு சட்ட ரீதியான உரிமை இருப்பதனால் சிரியாவில் ஒரு நிலையான ஜனநாயக அரசு வருமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு பலத்த ஆபத்தாக அது மாறும். நிலத்தடி அறையில் CNN பெண் நிருபர் ஒருவர் தேடி சென்ற பொழுது சிரிய நாட்டு சிறை கைதி ஒருவரை கண்டுபிடித்தார். இவர் போர்வையால் மூடியபடி கிடந்து அதன் பின்னர் குடிநீர் இல்லை, சாப்பாடு இல்லை என்று நடுங்க இவருக்கு குடிநீர் கொடுத்து அழைத்து செல்லுகின்ற காணொளி வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுதுதான் சூரியனை காண்கின்றேன் என்றும் சிரியாவில் அரசியல் மாற்றம் வந்துவிட்டதா என்றும் கேட்டு அவர் ஆச்சரியப்படுகின்ற காட்சி வெளியாகி இருக்கின்றது. சிரியாவில் ஒரு வரலாற்று நிகழ்ச்சி நடந்திருப்பது கூட இவருக்கு தெரியவில்லை. சிரிய ஆசாட் ரெஜிம் விழுந்தது கூட அவருக்கு தெரியாது. தன்னை காப்பாற்றிய ஆயுததாரியை நெற்றியில் முத்தமிட்டார். மேலும் அமெரிக்க ஆதரவு SDF குர்டிஸ்தானிய படைப்பிரிவினர் IS அமைப்பு மிகப்பெரிய பலம் பெற்றிருக்கின்றார்கள் என்றும் முன்னைய காலத்தை விட இப்பொழுது அவர்களுடைய பலம் அதிகம் என்றும் பாலைவன பகுதியில் மிக கூடுதலான பலத்துடன் இருக்கின்றார்கள் என்றும் அவர்களை விளையாட்டாக கருத வேண்டாம் என்றும் அமெரிக்காவிற்கு வேண்டுகோள் வைத்திருக்கின்றது. சிறை உடைத்து வெளியே வந்திருக்கின்ற IS அமைப்பினர் இரண்டொரு நாட்களில் HTS எதிராக துப்பாக்கிகளுடன் வரக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் சிரியாவில் அமைதி வருவது போன்ற ஒரு சூழல் தென்படுகின்றது, அது சிறப்பாக வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அமைதியான முறையில் அதிகாரத்தை மாற்றுவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கடமை என்றும் அவர் தெரிவித்தார். அதேவேளை HTS படைப்பிரிவு தலைவர் சிறைகளில் கைதிகளை பிடித்து சித்திரவதை செய்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்றும் சிறை கொட்டடியில் பணியாற்றியவர்களுடைய பெயர்களை தரும்படியும் கேட்டிருக்கின்றார். பிரான்ஸ் நாடு கோலோன் குன்று பகுதியில் இருந்து இஸ்ரேல் பின்வாங்கி செல்ல வேண்டும் என்றும் 1974 ஆண்டு ஒப்பந்தத்திற்கு மாறாக நடப்பது சர்வதேச சட்டங்களின்படி குற்றம் என்றும் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் இது தற்காலிக நகர்வு மட்டுமே என்று கூறுகின்றது. இதற்கிடையில் உக்ரைனிய ஆயுததாரிகள் சிரியாவிற்குள் நுழைந்து HTS படைப்பிரிவினருடன் சேர்ந்து வேலை செய்திருக்கின்றார்கள் என்றும் 150 ஆளில்லா விமானங்களை இயக்குவதற்கு 20 உக்ரைனிய படைகள் கடந்த 4-5 வாரங்களுக்கு முன்னரே சிரியா சென்று விட்டார்கள் என்றும் இவர்களே இந்த ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல்களை நடத்தினார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனை பல தளங்களில் மேற்கு நாடுகள் பயன்படுத்துகின்றன என்பதற்கு இது ஓர் உதாரணமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.